ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பழமொழி 400 161லேருந்து தான் கன்டினியூ பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இது வீடியோ போடலான்னு நினச்சா மட்டும் ஏதோ ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்குது. ஓகேவா? அதனால தான் போட முடியல. ஓகே, இன்றைக்கி வந்து 200 வரைக்கும் இதில் முடிச்சிடலாம். ஓகேவா? 40 பழமொழி பார்த்துடலாம். மீதி 200 வந்து அப்போது ஈஸியாக முடிக்க முடியும். ஓகேவா? ஃபைன். ஸோ அப்போ மிஸ் ஆனதெல்லாம் கரெக்டாயிரும்னு நினைக்கிறேன். ஃபைன், பார்க்கலாம். அவையை ஊடறுக்க எண்ணக்கூடாது. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவையை ஊடறுக்க எண்ணக்கூடாதுன்னா சூரியனையே ஊடறுத்து சென்றாலும் செல்லலாம், அறிஞர்கள் கூடியிருக்கிற அவையினை ஊடறுத்து போகவே கூடாது. அப்படி போவது அறிவுடைமையும் அன்று, பிறந்த குடிக்கு அழகிய செயலும் அன்று, அறிவதாகிய அறநெறியின் பார்ப்பட்டதும் அன்று, கீழ்மக்கள் என்று சொல்லப்படுகின்ற பழிச்சொல்லையே அது கொண்டு தரும். ஸோ சூரியனை கூட நீங்கள் இப்போ வந்து ஒரு இடையில இது பண்ணி கிராஸ் பண்ணி போயிடலாம். பட்டு அறிஞர்கள் கூடியிருக்கிற அவையில் வந்து நம்ம இது பண்ணிட்டு போகக்கூடாது. இடையில போனால் நம்ம வந்து ரொம்பவே கீழ் மக்களாக பழிச்சொல்லுக்கு ஆளாக்கப்படுவோம் அப்படின்னு தான். ஊடறுதல் அப்படிங்கிறது அவங்கள மறுத்து பேசுறது. ஓகேவா? ஒரு அறிஞர்கள் ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கணும். அப்படி ஏற்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளை வந்து அவங்க வந்து ரொம்ப கீழாக சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து அதுதான் அந்த குட் மேனர்ஸ் அப்படிங்கிறது, அவங்க சொல்கிறத ஏற்றுக்கணும் அப்படிங்கிற கருத்து தான். இதுக்கு பழமொழி பார்த்தீங்க அப்படின்னா, குழுவத்தார் மேயிருந்த என்றூடு அறுப்பினும் அன்று. ஸோ குழுவத்தார், ஸோ ஒரு குழுமமாக குழுவி இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம அதில் ஊடுருவி போகக்கூடாது. ஸோ அவங்கள்ட்ட மறுத்து பேசக்கூடாது. அதுதான். அறிவன்று அழகன்று அறிவதும் அன்று சிறியர் எனப்பாடும் செய்யும் எரித்திரை சென்றுலாம் சேர்ப்ப குழுவத்தார் மேயிருந்த என்றூண்டு அறுப்பினும் அன்று. ஸோ அப்போ அவையை ஊடறுக்க எண்ணக்கூடாது அப்படிங்கிறது குழுவத்தார். ஸோ அவை அப்படிங்கிறது குழுவம், குழுவி இருக்கிறது. அப்படி அவையை ஊடறுத்து செல்வது அறிவு கிடையாது, அறிவன்று அப்படிங்கிறதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அவையை ஊடுருவி சென்றால் அது அறிவும் கிடையாது, அப்படி அறிவு, அந்த அறிவு அப்படிங்கிறதும் அப்புறம் குழுமமாக இருப்பாங்க அப்படிங்கிறதும் ஞாபகம் இருக்கணும். அடுத்தது பணக்காரரிடம் பலர் வருவார்கள். ஸோ குளத்தினை தோண்டியவர் எவரும் அதன்பால் இருப்பதற்காக தவளைகளை அழைத்து வர தேடிச் செல்வது இல்லை, அவை தாமே வந்து சேர்ந்துவிடும். அது போல தான் இப்போ குளத்தை வந்து நம்ம தோண்டிட்டோம் அப்படின்னா தவளை வந்து அதுவாகவே வரும், மற்ற உயிரினங்களும் அதுவாகவே வந்துடும் தண்ணியை தேடி. ஸோ நம்ம போயிட்டு எல்லாத்தையும் பிடிச்சி பிடிச்சி கொண்டு வந்து இங்கே போடணும்னு அவசியம் கிடையாது. அது மாதிரி தான் அருமையுடையதான பொருளை உடையவர்களும், ஸோ நல்ல அருமையான பொருட்களை வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட காரியம் இருக்குது, காரியம் இருக்கின்றவர்களை தேடி செல்ல வேண்டியதில்லை, தாமாகவே பலர் அவரிடம் வந்து சேர்ந்து விடுவார்கள். ஸோ இப்போ ஏதாவது ஒரு விஷயம் ஒருத்தர்கிட்ட நிறைய விஷயம் இருக்குது அப்படின்னா அவர் போய் எல்லாருக்கும் தேடி தேடி சொல்லணும் அப்படிங்கிறது இல்லை. ஸோ அவரை தேடி எல்லாரும் போய் கேட்டு தெரிஞ்சுப்போம் இல்லையா, அதுதான். ஸோ பணக்காரர் பின் 10 பேர் என்ற பழமொழியையும் இதனுடன் கருதுக. ஸோ குளந்தொட்டு தேரை வழி சென்றார் இல். ஸோ அதுதான்.
குளத்தை தோண்டிட்டு அதை தேரை அப்படின்னா அந்த தவளையை போய் தேடி கண்டுபிடிச்சி போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ பணக்காரரிடம் பலர் வருவார்கள். அருமை உடைய பொருளுடையார் தங்கண் கருமம் உடையார் நாடார் எருமை மேல் நாரை துயில்வதியும் ஊற குளந்தொட்டு தேரை வழி சென்றார் இல். ஸோ இது என்ன அப்படின்னா குளம், பணக்காரரிடம் பலம் வருவர் அப்படின்னா பணம் அப்படின்னா அருமை. ஸோ அருமை உடையவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குளந்தொட்டு தேரை, குளம் தொட்டு தேரை. அடுத்தது கீழோர் தாமே அழிவர். ஸோ முத்து மாலைகள் விளங்குகின்ற மார்பினை உடையவனை குற்றமற நல்லொழுக்கத்தை பேணி நடந்து வராத கீழ்மக்கள் செய்த பிழைகளை மேன்மக்கள் தம்முடைய உள்ளத்திலே பெரிதாக கொண்டு அவருக்கு எதிராக எதனையும் செய்ய முயலுதல் வேண்டாம். அப்படி முயல்வது சிறிய நரியை அழிப்பது கருதி நல்ல நாராயணம் என்னும் அம்பினை தொடுக்க நினைப்பது போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா நல்ல ஒழுக்கத்தை நம்ம கடைபிடிச்சிட்டு வரல அப்படின்னா ஓகேவா, அந்த மாதிரியான கீழ் மக்கள் செஞ்ச பிழைகளை மேல் மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தங்களோட உள்ளத்தில் பெருசாக எடுத்துட்டு அவருக்கு எதிராக எதையும் செய்யணும்னு நம்ம நினைக்க வேண்டாம். அப்படி ஏதாவது செய்யணும்னு நினச்சா சிறிய நரிய அழிக்கிறதுக்காக நாராயணம் அப்படிங்கிற ஒரு பெரிய அம்பினை வந்து தொடுக்கிறது மாதிரி அப்படின்னு. ஓகேவா, அதாவது கீழ் மக்கள் என்னவோ பண்ணிட்டு போகிறாங்க, நம்ம அவங்களுக்காக பதில் சொல்லிட்டு இருக்கணும் அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் இதோட கருத்து. ஸோ குறுநரிக்கு நல்ல நாராயம் குழல். ஸோ கீழோரை அவங்க வந்து தானாகவே அழிஞ்சிருவாங்க அப்படிங்கிறது தான். காளார மார்பரி கசடர கைகாவா கீழாயோர் செய்த பிழைப்பினை மேலாயோர் உள்ளத்து கொண்டு நேர்ந்து ஊக்கல் குறுநரிக்கு நல்ல நாராயண் குழல். அடுத்தது வேலையை விட்டு நீக்குதல். ஸோ ஒரு வேலையை செய்வதற்கு தகுதியுடையவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவரை நியமிச்சிருவோம். ஸோ நியமிச்சுட்டு அதுக்கப்புறம் சந்தேகிச்சு சந்தேகிச்சு ஸோ இவனால் செஞ்சிருவானா, செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா அவனை வந்து அந்த வேலையை விட்டு நீக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு கீழ்பண்பான செயல். ஓகேவா? ஸோ அது வந்து பிள்ளைகள் விளையாடுற விளையாட்டை போன்றது. அதனால வேலையில் அமர்த்துறதுக்கு முன்னாடியே யோசித்து அவனால் செய்ய முடியுமா இல்லையா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு தான் அவன்கிட்ட அந்த வேலையே கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதான் குறுமக்கள் காவு நடல். உருமக்களாக ஒருவரை நாட்டி பெருமாற்றம் இன்றி பெயர்த்தே ஒழிதல் சிறுமைக்கு அமைந்ததோர் செய்கை அதுவே குறுமக்கள் காவு நடல். வேலையை விட்டு நீங்குதல் அப்படின்னா குறுமக்கள் பண்ணுற வேலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உருமக்கள் குறுமக்கள். அடுத்தது போக கூழானால் முயற்சியும் பயன் தராது. எங்கும் வெற்றி கொண்டவனாக வந்து கொண்டிருக்கும் ஒரு பேரரசன் தன் நாட்டினுள் புகுந்து விடத்து அதனை ஆளும் குறுநில மன்னன் பணிந்து போவதல்லாது எதிர்த்து செய்யக்கூடியது யாதுமில்லை இல்லையா? ஸோ ஒரு அரசன் எல்லா பக்கத்தையும் கேப்சர் பண்ணிகிட்டே வர்றான் அப்படின்னா அவன் திடீர்னு இன்னொரு அரசனோட நாட்டுக்குள்ளே போனால் அவன் கண்டிப்பாக பணிஞ்சு தான் ஆகணும். ஏன்னா கண்டிப்பாக வெற்றி பெற்றுருவான் அப்படின்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் பொருளை நிறைவு செய்யும் முயற்சியும் துன்பமே துணையாக தெய்வமானது முடிவு செய்ய காலத்தை எந்த விதமான பயனையும் செய்வதில்லை. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு பொருளை நிறைவு செய்யும் முயற்சியும் துன்பம், அதாவது நல்ல ஊழ்வினை இல்லாது போனால் செல்வம் முயற்சியாலும் வந்து வாயாது அப்படிங்கிறது கருத்து. ஸோ நம்ம என்னதான் முயன்றாலும் முயற்சி செஞ்சாலுமே அந்த காலம் அப்படிங்கிறது கரெக்டாக அமையணும். ஓகேவா? இல்லைன்னா அதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காங்க. குறும்பு இயங்கும் கோபு குழி செய்வது இல் அப்படிங்கிறது பழமொழி. போக்கூழானால் அப்படின்னா குறும்பு. எவ்வம் துணையாய் பொருள் முடிக்கும் தாளாண்மை தெய்வம் முடிப்புழி என்ன செய்யும்? மொய் கொண்டு பூப்புக்கு வண்டார்க்கும் ஊற குறும்பியங்கும் கோப்பு குழி செய்வது இல். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கொடியவர் மனம் மாறுவதில்லை. நாள்தோறும் கையின் கண் இருப்பதாகவே வளர்ந்து வந்தாலும் காடைக்கு மனமெல்லாம் வயற்புறங்களிலே ஈடுபட்டிருக்கும். ஸோ என்னதான் வந்து ஒரு பெட்டை வந்து வளர்த்து நீங்கள் வந்து அதுக்கு வாய்க்கிட்ட கொண்டு போய் சாப்பாடு கொடுத்தாலுமே இப்போ ஒரு நாரை இருக்குது, ஐ மீன் ஒரு காடை இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து வயல் பக்கத்தில் தான் கண் அப்படியே இருக்கும். என்னதான் நம்ம கொடுத்தாலுமே அங்கே போய் நம்ம எடுத்து சாப்பிட்றலாமா அப்படின்னு தான் தோணும். அதுபோல தான் காட்டில் வாழ்கிற வாழ்க்கை முறைமையை உடையவர்களாக கொடுந்தொழில் செய்யும் மக்களை நாட்டின் கண்ணை வாழுமாறு வேண்டியது செய்து உதவினாலும் அவங்க வந்து நல்ல வழியில் இருக்க மாட்டாங்க. ஸோ காட்டில் இருந்து பழகிட்டாங்க அப்படின்னா அவங்க எப்படி அவங்க உணவுக்கு எல்லாம் தேவையாக சேர்த்துப்பாங்களோ அந்த முறையிலேருந்து மாற மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் கொடியவர் மனம் மாறுவதில்லை அப்படிங்கிறது. குறும்பூழ்க்கு செய்யுளதாகும் மனம். காடுறை வாழ்க்கை கருவினை மாக்களை நாடுறைய நல்கினும் நன்கொழுகார் நாடொறும் கையுளதாகிவிடும் குறும்பூழ்க்கு செய்யுளதாகும் மனம். மக்கள் தொடர்ந்து பழகிவிட்ட வாழ்முறையை மாற்றுறது கடினம். அதுதான். அடுத்தது நம்பிக்கை துரோகிகள். உண்மையான வழிகளிலே நிலை பெற்று அதனால் அரசனால் மிகவும் மதிப்புடனும் கருதப்பட்டவர்கள் கை கடந்து நின்று அந்த அரசன் சினம் கொள்ளும் செயல்களை செய்து நடப்பவர்களாகி வஞ்சனையையும் மேற்கொண்டவர்களாக அந்த அரசனையே கொன்றார்களானால் அவர்கள் பனையை தன்மேலேயே விழுமாறு வெட்டியவர்கள் போன்றவர்களாவார்கள் அப்படிங்கிறது தான். ஸோ நம்பிக்கை துரோகம் பண்ணுறதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அரசனுக்கு கூடவே இருந்து அவனோட மதிப்பெல்லாம் வாங்கிட்டு அவன் நல்லவன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற நேரத்தில் அவனை வந்து கொன்னுட்டாங்க. அந்த அரசனை கொல்ற அளவுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவன் வந்து பனையை வெட்டி தான் மேலேயே போட்டதுக்கு ஈக்குவல் அப்படிங்கிறாங்க. மெய்மையை நின்று மிக நோக்கப்பட்டவர் கைமேலே நின்று கற்பனை செய்தொழுகி பொய்மேலே கொண்ட விரைவர் கொன்றார் குறைப்பார் தம்மேலே வீழப்பனை. அந்த அரசன் அழிய நம்பிக்கை துரோகிகளான அவர்கள் அழிவிற்கும் அதுவே காரணமாகிவிடும் அப்படிங்கிறது தான் கருத்து. குறைப்பர் தம்மேலே வீழப்பனை. ஓகே, அடுத்தது உயர்ந்தோரின் சிறு குற்றம். ஸோ அளவு கடந்த தீய செயல்களையே வெகுண்டு பல நாட்கள் செய்து, ஸோ ரொம்ப பல வருஷமாக ரொம்ப தீமையான செயல்களையே செஞ்சிட்ருக்கிற கீழ் மக்கள்கிட்ட அவற்றை பற்றிய ஒரு விதமான பழி, அந்த பழி உணர்வு அப்படிங்கிறது அவங்களுக்கு தோன்றவே தோன்றாது. அது அவங்களோட இயல்பு அப்படின்னு சொல்லி சான்றோரும் அதை ஒதுக்கிடுவாங்க. ஆனால் உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்கள்ட்ட ஒரு சான்றோர்கிட்ட தோன்றிய குற்றம் அது வந்து ஒரு குற்றமாக இருந்தாலும் அது குன்றின் மேலே இட்டு வைத்த விளக்கை போல எப்படி தெரியும், எல்லா இடத்துக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கன்றி முதிர்ந்த கழியப்பன் கழியப்பன் ஆள் செய்யினும் ஒன்றும் சிறியார்கண் என்றானும் தோன்றாதாம் ஒன்றாய் விடினும் உயர்ந்தார் படுங்குற்றம் குன்றின் மேல் இட்ட விளக்கு. ஓகே, உயர்ந்தோரின் சுருக்குற்றம் எப்படி இருக்கும்? குன்றின் மேல் இட்ட விளக்கு போல இருக்கும். நல்ல குடியினர் எவர்? ஸோ தம்மை அண்டி வந்தவர்களோட துன்பங்கள் எல்லாமே நீக்கிறதுக்கு நிறைய உதவிகளை செய்கிறதும் எப்பவுமே குற்றமற்றவர்களை செய்யாதவர்களாக விளங்குபவர்கள் நல்ல வளமுடையமையாகவே இருந்தாலும் அவங்க வந்து சிறப்புடையவர்கள் ஆக மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ யாரு தான் நல்ல குடியினர் அப்படின்னு பார்த்தோன்னா குற்றம் அறுமாறு மாற்றி உடையதாக விளங்கும் மனமுடையவர்கள் ஆவதே சிறப்பு. அப்படி ஆகாத கூலங்கள் ஒருபோதும் நல்ல குடியினராக ஆக மாட்டார்கள். ஓகேவா? ஸோ குற்றமில்லாத நல்லொழுக்கமுடையவராக இருக்கணும், அவங்க தான் நல்ல குடும்பத்தினர். பேதுறவு தீர பெருக்கத்து தலையழித்து ஆசரு செய்யாராய் ஆற்ற பெருகினும் மாசற மாண்ட மனமுடையர் ஆகாத கூதரைகள் ஆகார் குடி. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு செயலை வெற்றியுடன் முடித்தல். ஸோ பருத்த தோள்களை உடையவனான செம்பியனது சீற்றம் பரத்த வானத்தின் கண்ணே அசைந்து சென்று கொண்டிருந்த அசுரர்களோட கோட்டையையும் அழிச்சிச்சு இல்லையா? செம்பியனது சீற்றம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா அசுரர்களோட கோட்டையை அழிச்சிச்சு. ஸோ அதனால் எந்த காரியத்தையும் வெற்றியுடன் முடியும் வழியினை ஆராய்ந்து அவ்வாறு முயன்று முடிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் கூரம்பு அடி இழுப்பின் இல்லை அரண் வீங்கு தோற் செம்பியன் சீற்றம் விரல் விசும்பில் தூங்கும் எயிலும் தொலைத்ததால் ஆங்கு முடியும் திறத்தால் முயல்க தாம் கூரம்பு அடி இழுப்பின் இல்லை அரண். ஸோ வலியவர் துணையால் வலிமை வரும். எருது என்ன பண்ணும் அப்படின்னா வலிமையாக இருந்துச்சு அப்படின்னா அதனோட கொம்புமே கூர்மையாக இருக்கும். ஓகேவா? ஸோ அது போல தான் இந்த போர்த்தன்மை பொருந்திய ஆற்றலுடைய மன்னரை துணையாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து பயப்பட வேண்டியதில்லை மற்றவங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. செருக்களு மன்னர் திறனுடையோர் சேர்ந்தோர் ஒருத்தரை அஞ்சி உலைதலும் உண்டோ உருத்த சுணங்கின் ஒளியிழாய் கூரிது எரித்து வலியதன் கொம்பு. அப்போ வலியவர் துணை எப்படி இருக்கும் அப்படின்னா வலிமை பொருந்திய எருமை பெற்ற கூர்மையான அம்பினை போன்றது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது கொடையும் கூலி வேலையும். வந்து சேர்கின்ற பயனை பற்றியும் கருதாது மிகுதியாக பகுத்தறிவு என்பது ஒன்றும் இல்லாமல் புகழொன்றையே கருத்தாக கொண்டு ஈகின்றவர்களின் கொடை பயனற்றது. அதாவது இப்போ வந்து ஒருத்தன் ஒருவங்களுக்கு நல்ல ஹெல்ப் பண்ணுறான், ஆனால் அவனுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற தாட்டை விட அவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற தாட்டை விட ஃபேமஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கருத்தில் செஞ்சான் அப்படின்னா அதனால எந்த வேஸ்ட்டும் கிடையாது. ஸோ அது வந்து கூலி கொடுக்கறதுக்கு வேலை செய்கிற மாதிரி பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பயன் நோக்காது ஆற்றவும் பாத்தறி ஒன்றின்றி இசை நோக்கி ஈகின்றார் ஈகை பயமா போல் ஆலித்து பாயும் அலைக்கடல் தன் சேர்ப்ப கூலிக்கு செய்துண்ணும் ஆறு. அடுத்தது நிலையாமை அறிந்து நன்னெறி நாடுக. ஸோ செல்வத்தால் வரும் வளமையும் புகழும் வலிமையும் இந்த மாதிரி எல்லாமே உள்ளவாக மதித்து அதற்கு அஞ்சி தன் செயலை கைவிட்டு போகும் தன்மை கூற்றத்திற்கு கிடையாது. அதன் பிடி நின்று தப்பி பிழைத்து போனவர்களாக அறியப்படுபவர்கள் ஒருவருமே இல்லர் அப்படிங்கிறது தான். ஸோ நல்ல நெறியிலேயே சிறப்புடையவராக வாழணும். ஓகேவா? ஸோ எனக்கு நிறைய மதிப்பு இருக்குது அப்படிங்கிறனால சாவு அவனை நெருங்காது அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் எப்போவுமே நல்ல நெறியிலேயே வாழ்ந்துட்டு போயிடணும். ஸோ அதான் இதில் சொல்லியிருக்காங்க. கூற்றம் குதித்துய்தி அறிவாரோ இல். ஸோ நிலையாமை அறிந்து நன்னெறி நாடுக. ஸோ நல்ல நெறியோடு வாழணும். அது வந்து எப்படி வாழ்ந்தாலுமே கூற்றம், கூற்றம் அப்படிங்கிறது மரணம், மரணம் அப்படிங்கிறது நம்ம வந்து தான் சேரும் அப்படிங்கிறது தான். பெரியார் பகை கூடாது. ஸோ ஒரு சான்றோர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட பகையை வந்து நம்ம பெற்றுக்கக்கூடாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு போனனால ராமன் கோபம் வந்து என்ன பண்ணான், அவனை அழிச்சிட்டான் இல்லையா? ஸோ அதனால் மிகவும் பெரியவர்களுடைய பகைமையை எப்போவுமே நம்மளாக போயிட்டு விரும்பி மேற்கொள்ளாமல் இருக்கணும். அதுதான் ஆற்ற பெரியார் பகை வேண்டி கொள்ளற்க போற்றாது கொண்டரக்கன் போரில் அகப்பட்டான் நோற்ற பெருமை உடையாரும் கூற்றம் புறங்கொம்பை கொட்டினார் இல். ஸோ பெரியார் பகை கூடாது அப்படிங்கிறது அந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா பகை வளர்த்துட்டோன்னா நம்மளுக்கு அது மரணத்தில் தான் கொண்டு போய் விடும். கூற்றம் புறங்கொம்பை கொட்டினார் இல். ஸோ இங்கே கூற்றம் குதித்துய்து அறிவாரோ இல். ஓகேவா? நிலையாமை நன்னறி அப்படின்னா கூற்றம் குதித்தது, பெரியார் பகை அப்படிங்கிறது கூற்றம் புறங்கொம்மை. அடுத்தது பொறாது பொறுத்தல். செய்யத்தகாத காரியம் ஒன்றை செய்தவரை அவர் தனக்கு மிகவும் வேண்டியவராக இருந்தாலும் அரசன் வந்து தண்டிச்சிடணும் இல்லையா? அப்படி இல்லை அப்படின்னா வெளியே கண்டித்து பேசுகிற மாதிரி பேசிட்டு அப்புறம் மன்னிக்கிறது அப்படிங்கிறது தவறான செயல். ஓகேவா? ஸோ அது மனம் பொறாத செய்கைகளை மேலும் செய்து கொள்ளுதலை போல வேதனை தருவதாகவே முடியும். அதுதான் முதுகின் மேல் எழுந்த கட்டி போல சதா துன்பம் தருவதென்று சொல்லப்படும். ஓகேவா? ஸோ அவன் தப்பு செஞ்சுட்டானா தண்டனை கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் மெயின் கருத்து. அப்படி இல்லைன்னா அது வந்து முதுகில் ஏதோ கூன் விழுந்த மாதிரி நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கும். ஓகே, பொறாது பொறுத்தல். ஸோ அது வந்து கூன்மேல் எழுந்த குரு. அடுத்தது பெரியார் வருந்த கெடும் கேடு வரும். ஸோ சான்றோர்களோட மனசு வருத்தப்படும் மாதிரி நம்ம நடந்துட்டோம் அப்படின்னா நமக்கு அது என்ன தான் தரும் அப்படின்னா கேடில் தான் கொண்டு போய் முடியும். ஓகேவா? ஸோ அந்த குடும்பமே அழிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெடுங்காலம் வந்தார் நெறியின்மை கண்டு நடுங்கி பெரிதும் நலிவார் பெரியர் அடும்பார் அணிகாணர் சேர்ப்ப கெடுமே கொடும்பாடு உடையான் குடி. ஸோ பெரியார் வருந்த கேடு வரும் அப்படின்னா கெடுமே கொடும்பாடு உடையான் குடி. அடுத்தது உளம் கலவாத நண்பர்கள். ஸோ மொட்டுக்கள் தம் பிணி பவிழ்ந்து மலர்ந்து கொண்டிருக்கின்ற மாலையானது விளங்கி கொண்டிருக்கும் மார்பினை உடையவனே. முட்டுப்பாடு ஏதுமில்லாத ஒருவர் வளமுடையவராயிருக்கின்ற சமயத்திலே அவர் வீட்டிலே சமைத்ததை தின்பவர்கள் 1000 பேர்களாக இருப்பார்கள். அவர்கள் துன்பம் வந்து அழிவெய்த போகும் நிலையடைந்த காலத்திலோ கேடுற்ற அவர்களுக்கு உதவும் நண்பர்கள் எவருமே இலராவர். ஸோ இருந்தால் 1000 பேர் வருவாங்க, இகழ்ந்தால் வருபவரோ எவரும் இலர். ஸோ நம்மகிட்ட இருந்துச்சு அப்படின்னா எல்லாரும் நம்மளை தேடி வருவாங்க. சப்போஸ் எதுவும் இல்லைன்னா யாருமே வரமாட்டாங்க, அதான் உண்மை. ஸோ அதான் கெட்டார்க்கு நட்டாரோ இல் என்பது பழமொழி. முட்டின்று ஒருவர் உடைய பொழுதின்கண் அட்டிற்று தின்பவர் ஆயிரவர் ஆபவே கட்டலர் தார் மார்ப கலியூழி காலத்து கெட்டார்க்கு நட்டாரோ இல். ஓகேவா? ஸோ இதுதான் பழமொழி, கெட்டார்க்கு நட்டாரோ இல். அடுத்தது பொல்லாங்கு பேசுவார் நட்பு. ஸோ பிறர் பொல்லாங்கு பேசுபவரோடு நண்பராயிருத்தல் கூடாது அப்படிங்கிறது கருத்து. தெற்ற ஒருவரை தீதுரை கண்டக்கால் இற்றே அவரை தெளியற்க மற்றவர் யாவரே யாயினும் நன்கொழுகார் கைக்குமே தேவரே தின்னினும் வேம்பு. ஸோ கைக்குமே தேவரே தின்னினும் வேம்பு அப்படிங்கிறது தான். பிறர் பொல்லாங்கு பேசுபவரோடு, பொல்லாங்கு பேசுகிறான் ஒருத்தன் அப்படின்னா அவன்கிட்ட போய் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் வச்சுக்க கூடாது, அதுதான் கருத்து. ஸோ இதில் என்ன எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நம்ம வந்து சிறந்தவங்க அப்படின்னு சொல்லி நண்பராக கொண்டிருக்கும் ஒருவரை பற்றி இன்னொருத்தன் வந்து பொல்லாங்கு பேசுறதை அறிஞ்சிட்டோம் அப்படின்னா, அப்போ நம்ம வந்து நம்மளை பற்றியும் இவன் இன்னொருத்தன்ட்ட போய் இப்படி தானே பேசுவான் அப்படிங்கிறத தெரிஞ்சு அவனோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து விட்டுறணும். ஓகேவா? ஸோ அது எதுக்கு அப்படின்னா, வேப்பிலை இருக்குல்ல, அதை யார் சாப்பிட்டாலும் அது கசக்க தான் செய்யும், தேவர்களே சாப்பிட்டாலும் அது கசக்க தான் செய்யும். ஸோ அப்படிப்பட்ட குணமுடையவர்கள்ட்ட, இப்போ இந்த மாதிரி பொல்லாங்கு சொல்கிறவங்க கிட்ட குணம் அவங்க அப்படி தான் இருப்பாங்க, அவங்க வந்து நல்லது அப்படிங்கிறது சொல்லவே மாட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதை தான் கைக்குமே தேவரே தின்னினும் வேம்பு அப்படிங்கிறது பொல்லாங்கு பேசுவார் நட்பு. கொடுப்பவன் கெடுவதில்லை. ஸோ தங்கிட்ட ஒருத்தன் யாசித்து வந்து நிற்கிறான் அப்படின்னா அவங்களுக்கு பொருளை கொடுக்கணும். அப்படி கொண்டவர்களே பிற்காலத்திலும் இவர் ஏழையாவார் என்று சொல்லி போனாலும் போகட்டும், எத்தகையவர்களுக்கே ஆனாலும் கொடுத்து அதனால் ஏழையாயினர் எவரும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இப்போ நம்மக்கிட்ட யாசிச்சு ஒருத்தன் இப்போ வாங்கிட்டு போகிறான், அவனுக்கு நன்றி உணர்வே இல்லைனாலும் அவன் யாசிச்சனால நம்ம கொடுக்கணும். ஓகேவா? ஸோ இப்படி கொடுத்ததுனால கெட்டு போனவங்க யாருமே இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தொன்றினார் கீந்தாரை கொண்டார் படுத்தேழை யாமென்று போகினும் போக அடுத்தேறல் ஐம்பலாய் யாவர்க்கே ஆயினும் கொடுத்து ஏழை ஆயினார் இல். அப்போ கொடுப்பவன் கெடுவதில்லை. கொடையின் அளவு பார்த்தீங்க அப்படின்னா, தன்னோட புகழை பாக்களாக தொடுத்து பாடிய பெரும் புலவனான கோதமனின் சொல்லிலே வெளிப்பட்ட அவனுடைய குறையானது தீரும்படியாக துறக்கத்தை யானும் என்னவரும் அடைய தருவாயாக என்றவனுக்கு அதற்குரிய வேள்வி ஏற்றி அவனை அனுப்பி வைத்து வாழ்வீராராக என வாழ்த்தியும் விடை கொடுத்தவன் சேரமான். இதனால் இறப்பவர்களை இன்ன தன்மையார் என்று கருதவே வேண்டாம். கொடுக்கின்றவர் தம்முடைய சிறப்பின் அளவை அறிந்து அதற்கேற்பவே கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கொடை வந்து கொடுக்குறவங்களை பொறுத்தது தான், அதை கேட்டு பெறுறவங்களை பொறுத்ததில்லை அப்படிங்கிறது தான் இதோட கான்செப்ட். ஸோ கொடுக்குறவங்க தங்களோட அளவறிந்து அவங்க கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ தொடுத்த பெரும்புலவன் சொற்குறை தீர அடுத்தர என்றார்க்கு வாழியரோ என்றான், தொடுத்தின்னர் என்னாலோ வேண்டா கொடுப்பவர் தாமறிவார் தம் சீரளவு. ஸோ இதுதான் வந்து கொடையின் அளவு, கொடுப்பவர் தாமறிவார் தம் சீரளவு. ஸோ இதில் வந்து 20 பார்த்துருக்குறோம், போதும். ஓகேவா? ஸோ இதுவே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. அதனால இந்த 20ஐயும் நல்லா பாருங்கள். ஸோ 180 அப்படிங்கிறது கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ நாளைக்கு வந்து மீதி 20 வந்து கொடுத்துட்றேன். ஓகேவா? ஸோ இனி 20 20 அப்படிங்கிறது டெய்லி பார்த்துக்கலாம். ஒரு 10 டேஸ்க்குள்ளே இதை முடிச்சிடலாம். ஓகேவா? ஐ மீன் இந்த வீக் முடிச்சிடலாம். ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.